பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய நேச்சுரல் சோப்பு நீங்க எப்படி செய்கிறீங்க, அதனுடைய வகுப்பு எங்களுக்கு வேணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தாங்க நம்ம தொடர்ந்து அந்த வகுப்பு நடத்திட்டு வர்றோங்க. வருகின்ற அக்டோபர் 14ல இருந்துங்க 18ஆம் தேதி வரையிலும் இருக்குதுங்க. இதில் எவ்வளோ டாபிக்ஸ் இருக்குன்னு பார்க்குறீங்களா? 150 டாபிக்ஸ் இருக்குதுங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தில் எப்படி சோப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத 3600 மூலிகைகளையும் நம்ம பண்ணலாங்க. இது முழுக்க முழுக்கங்க நேச்சுரலாக பண்ணக்கூடியதுங்க. எந்த விதமான கெமிக்கல் இன்கிரீடியன்ஸ் இல்லாமல் நம்ம பண்ணுறது. சரிங்க, அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், கேஸ்டிக் சோடா வந்து கெமிக்கல் தானேன்னு சொல்லுவீங்க. அதுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோங்க. சரிங்க, இது என்னால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கலாங்க. முதல்ல அதுவும் 3600 ஹெர்பலில் செஞ்சுக்கலாம். நீங்கள் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஒரு நாள் வந்து நேரடியாக நம்மளுடைய நிறுவனத்துக்கு உங்களை வரவழைச்சி எந்த மாதிரி நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற தகவலும் நாங்கள் கொடுக்குறோங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, ஒன்று நீங்கள் தேவைன்னா பயன்படுத்திக்கிங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சோப்பு சம்பந்தமான தகவல் வேணும் அப்படின்னா cinmax YouTube சேனலை நீங்கள் பாருங்கள். நன்றி.